உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் ஆனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். தனஸ்தானத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்று உங்கள் ராசிக்கு தனாதிபதியான புதனுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதை எடுத்துக்காட்டுகிறது. திட்டமிட்டு செலவு செய்தால் சிறிது சேமிப்பிற்கும் வாய்ப்புள்ளது. குடும்பஸ்தானத்தில் குரு அமர்ந்து ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பதால் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். நிரந்தர உடல் உபாதைகளுக்கு மருத்துவ சிகிச்சை பெற்று வரும் ரிஷபராசியினருக்கு நல்ல குணம் கிடைக்கும். பல மாதங்களாக மன நிம்மதியை பாதித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கும். குரு பகவானின் சுப பார்வை பலத்தினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிலவும். திருமண முயற்சிகள் கை கொடுக்கும். உத்தியோகம். உத்தியோகஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவை மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தனது சுப பார்வையினால் பலப்படுத்துவதால் மேலதிகாரிகளின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் புதிய வேலைக்கு ஆர்டர் கிடைக்கும். ஆயினும் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். சனி பகவான் தனது ஆட்சி வீடான கும்பராசியில் ராகுவுடன் இணைந்திருப்பதும் குரு பகவானின் பார்வை கிடைப்பதும் செய்து வரும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கவிருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. புதிய பொருள்களை சந்தையில் அறிமுகம் செய்வதற்கு ஏற்ற மாதம் இது. கலைத்துறையினர். இம்மாதம் முழுவதும் சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய இருவரும் அனுகூலமாக வலம் வருகின்றார்கள். புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். வருமானம் உயரும். மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் துணிந்து புதிய பட தயாரிப்புகளில் முதலீடு செய்யலாம். லாபம் கிடைக்கும். அரசியல் துறையினர். அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டுள்ள சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு ஆகிய நால்வரும் அனுகூல நிலைகளில் வலம் வருவதால் கட்சியில் ஆதரவு பெருகும். மக்களிடையே செல்வாக்கும் அதிகரிக்கும். மாணவ மாணவியர் கல்வியில் உற்சாகம் மேலிடும். நினைவுத்திறன் அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆதரவு கை கொடுக்கும். மிக கடினமான பாடங்களையும் சுலபமாக புரிந்து கொள்வீர்கள். விவசாயத்துறையினர். செவ்வாய் அனுகூலமாக இல்லை. ஆதலால் வயல் பணிகளில் கடுமையாக உழைத்தும் எதிர்பார்க்கும் அளவிற்கு விளைச்சல் இருக்காது. உங்கள் பொருள்களுக்கு சந்தையில் ஓரளவே லாபம் கிடைக்கும். தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. பெண்மணிகள். குரு, சுக்கிரன் ஆகிய இருவரும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான மாதம் இது. மனதில் நிம்மதியும் நிறைவும் நிலவும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை தரும். தசாபுக்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் ஊதிய உயர்வையும் எதிர்பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்கள் ஆனி 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி பிற்பகல் வரை.
பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயிலொன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.